Welcome to CM Ganesh Vlogs. இப்போ நம்ம மூவிக்கு போலான்னு ஒரு பிளான்ல இருக்கோம். எந்த மூவின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பிரதீப் நடிச்ச டிராகன் மூவி. நம்ம தலைவர் விஜய் சித்து வேற நடிச்சிருக்காங்க. போய் பாப்போம், நீ மூவிக்கு போலாம். லோகே என்ன தலைவர் படம் ரிலீஸ் வேற, போலாமா? பார்க்கலாமா?
தலைவரே
அஜித் அஜித் அஜித்.
தலைவரே தலைவரே அவ்வளவுதான்.
இதுல நீங்க விஜய் சித்து தான் கத்தணும். தலைவரே விஜய் சித்து.
சித்து அர்ஷத்.
படத்துக்கு போறோம். படம் எப்படி இருக்குன்னு தெரியல, எல்லாம் பயங்கரமா சொல்லிட்டு இருக்காங்க, வேற லெவல்ல இருக்குன்றாங்க. எப்படி இருக்குன்னு தெரியல, நம்மளும் பார்ப்போம். பார்த்துட்டு வந்து கமெண்ட்டா சொல்லுவோம். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்ல. எப்படி விஜய் சித்து நடிச்சிருக்காரு, தரமா தான் இருக்கும் படம். வாங்க.
இடத்துக்கு வந்தாச்சு. ஒரே க்ரௌடு, ஃபுல்லு க்ரௌடு. டிக்கெட் வாங்க நேரம் இல்லை, டைம் வேற இல்லை. நாங்கள் வந்ததே லேட்டு வேற. அதனால அவன் முன்னாடி போய் டிக்கெட் வாங்கிட்டு இருக்கான். வாங்கட்டும் வாங்கட்டும்.
கிட்டத்தட்ட 10 9:45 படம்.
இப்பதான் படம் லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு கட்டி
ஒரு கையில
பப்ஸ் பப்ஸ் இருக்கா கேள்றா.
9:45 படம், 10 மணி ஆயிடுச்சு, இன்னும் படம் போடல. டீ குடிக்க கூட்டிட்டு வந்துக்கிறாங்க.
என்னென்ன பேச
அவன் திரும்ப அப்படியே தான் பண்றான். அவன் இப்படி ஏற்கனவே எங்க வாய்ஸ் பயங்கரமா கேட்கும், இதுல வந்து சைட் பண்ணிட்டு போறான். அவன் வாய்ஸ் இவரு கேமரா ஆன் பண்ணதே சைலண்ட் ஆயிடுறான்.
விஜய் மாதிரி தான், விஜய் மாதிரி தான். கேமரா ஆன் பண்ணல அவர் வேற முகன்ற மாதிரி.
ஓகே.
படத்துக்கு வந்தீங்கன்னா பொண்ணு பொண்ணா இருக்கு.
கரெக்டா
இந்தாட்ட திரும்பினாலும் அதே, இப்படிக்கா திரும்பினாலும் அதே. சரி அப்படியெல்லாம் போயிட்டு இப்படி உல்டா திரும்பினாலும் அதுவும் அதே. இவர் பாத்தீங்கன்னா இவரு நான் சொல்றதே கேட்க மாட்டேங்கிறாரு.
வந்து இதுல வந்துருச்சு.
மச்சான், போ மச்சான் என்ன நான் பொண்ணை பார்க்கணும், பொண்ணை போகணும்
சொல்லு. அவன் கேமரா திருப்பிட்டான். நல்ல வேளை கரெக்டான நேரத்துல கேமரா.
இவன் எப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலாம், யாரு கேட்டா அவங்க எடுத்துக்கலாம்.
என்ன இது என்ன
அந்த விஜய் சித்து மாதிரி தான். இந்த பக்கம் பாதி, அந்த பக்கம் பாதி.
இது என்ன சமோசா ஆளுக்கு பாதி பாதி கொடுக்கறதுக்கு?
இப்ப நீ சொன்ன யாரு கிடைக்குதோ அவங்களுக்குன்னு.
சேர்றா பாத்துக்கலாம்.
ஏய், அவன் ஆன் பண்ணாமே எடுத்துன்னு கிடக்குறான்டா டேய்.
ஏய், அவன் சொன்னது கேச்சா?
எனக்கு தெரிஞ்சு
அவன் சொன்னது கேச்சா? இந்த போட்டி நானும் வரட்டான்னு கேக்குறாரு.
அதெல்லாம் நேரா இப்படி என்ன
வரலாம் வா.
வரலாம் வா, வா.
பண்ணலாம்?
யாரு கிடைக்குதோ அவங்களுக்கு வா.
புரியல.
எனக்கு தெரிஞ்சு படம் உள்ள ஸ்டார்ட் ஆயிட்டுக்குன்னு நினைக்கிறேன். நாங்க தான் சும்மா வெளியே நின்னுட்டு இருக்கோம். இப்ப 9:45 படம். ஆனா டைம் பாத்தீங்கன்னா 10:10 ஆயிடுச்சு, 10:15 ஆயிடுச்சு. இன்னும் ஆனா உள்ள எனக்கு தெரிஞ்சு உள்ள படம் தனியா ஓடி.
கடவுளே அஜித்.
கடவுளே அஜித்,
கடவுளே தளபதி. இல்ல இல்ல, இப்ப டிராகன்.
ஏன்னா கரெக்டா தானே
வாடா, ஃபர்ஸ்ட் லைன் நிக்கலாம்.
கியூல நிக்கணுமாண்டா, கியூல நிக்கணுமா?
ஏன்னா படம் போடுறாங்க.
ஆனா முதல் முறையா ஸ்பீச் கொடுக்குறாங்க, மைக்ல எல்லாம் பேசுறாங்க. நானும் இது வரைக்கும் கேட்டதே இல்லை இது மாதிரி எல்லாம்.
செக்கிங்.
நீ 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 வீடியோ எடு, பரவாயில்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
எனக்கு என்னைக்குமே சித்து சித்து தான்.
நாங்க படம் பார்க்க போறோம். சித்து தான். நான் தல அஜித்.
சித்து சித்து. இல்ல இல்ல, ஏய் சித்து சித்து, ஏய் சித்து, நோ சித்து சித்து சித்து.
அஜித் கடவுளே. அஜித் அஜித் அஜித்.
ஏய் தராவோ.
டிக்கெட் இங்க வா, கொடுத்துட்டு
Welcome to Vijay Sidhu vlogs.
Ticket என்கிட்ட இருக்கிற வரையும் எனக்கு தைரியம்.
போக கூடாது.
நீங்க எங்களை விட மாட்டீங்கன்னு.
டிக்கெட்டா எப்படி இருந்தாலும் உள்ள வந்து தானே நாங்க அந்த சைடு வந்து தானே ஆகணும்.
ஒண்ணு ஆமா, இப்படியே டீ குடிச்சிட்டு இன்னொரு நான் 5 பேர், எத்தனை? 4 பேர் வேற யாரும் யூஸ் பண்ண வேற யாரும் கொண்டு போறேன்.
600 ரூபா ரேட்ல
சிவா மனசு சக்தி மாதிரி பிளாக்ல டிக்கெட்.
யார் வராங்களோ. இல்ல ஆமாடா, டேய் அது சும்மாடா, டேய் ரொட்டேட் ஆகி கிடக்குற ஒரே பக்கம் அங்க போறா, ஏதோ இது சுத்துற மாதிரி சுத்தின்னு கிடக்குற கேமரா.
முக்கியம் பாரு பையன்.
வாஷ்ரூமா என்ன வந்து வாஷ்ரூமா கேக்குறான். ஏய் என்னத்துக்கு? சரி நம்ம போராட்டம்.
பாயா என்னடா பாய் சொல்றான் உனக்கு?
எப்படி இருக்கு படத்தை பத்தி?
சொல்றா.
ஏய் இருடா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் முடிஞ்சிருக்கு.
படம் வந்து பயங்கரம்.
அவன்கிட்ட மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறான்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நல்லா இருக்கு. எப்படின்னா பார்க்கலாம், பார்க்கலாம், இல்ல பார்க்கலாம், பார்க்கணும், எல்லாருமே பார்க்கணும்.
இருக்கிறது அஞ்சு டிபார்ட்மெண்ட் mechanical, civil, electrical, EC, CSC, computer science engineering.
miss பண்ணிடாதீங்க. எல்லாரும் வந்து படத்தை பாருங்க.
Second review. Review.
கடவுளே அஜித் ஒன்னு அதுல இருக்கு.
கடவுளே பிரதீப்.
இல்ல.
சொல்லுப்பா ரிவ்யூ.
கடவுளே பிரதீப் படம் வேற லெவல். நான் இன்னொரு ஷோ வருவேன் நாளைக்கு.
நல்லா இருக்கு, பயங்கரம் படம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்
சசி தான் கிஸ் மிஸ் பண்ணிட்டான்.
கிஸ்ஸுன்னு அது அவன் இதுன்னு வந்து எனக்கு கண்ணை மூட்டான் அவன்.
உன் கண்ண முறை உனக்கு பாத்தியா அப்படிமா.
அதனால மிஸ் ஆயிட்டான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பயங்கரம். பயங்கரம்னா விஜய் சித்து பாஷையில சொல்லணும்னா டயங்கரம், பயங்கரத்துக்கும் மேல டயங்கரம், அந்த மாதிரி இருக்கு.
அஜித்
அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியல, பாப்போம்.
டிகிரி வேணும். நானும் ஒரு கட்டத்துல நான் யோசிச்சேன்.
சொல்லு.
என்ன
அப்படியே கேமரா.
இப்ப சொல்லு, பரவாயில்ல, ஏதாவது திட்டிட்டு வேணா பரவாயில்ல.
இப்ப திரும்பிட்டான். ஆமா, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அவ்வளவுதான். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பார்த்தீங்கன்னா படம் பார்க்க வந்தோம். நிறைய ஃபேன்ஸ் வந்துட்டாங்க. அவங்கள பார்க்க வந்தாங்களா இல்லை எங்களை பார்க்க வந்தாங்களா தெரியல.
சொல்லு
ஓ, நீ அப்படி வரியா?
சொல்லு. ஏடா இது எவ்வளவு மிஸ் ஆச்சு?
யாரை பார்க்க வந்தாங்களே தெரியல. அவ்வளோ ஃபேன்ஸு. என்ன பாருங்களேன், எல்லாம் வந்துட்டாங்க.
என்ன ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் வேணாம்.
போன்ல விஜய் தான் வரும்.
என்ன கூட ஏதோ ஒரு பொண்ணுங்களை ரீச் பார்த்துருந்தோம். உடனே விஜய் சித்தன்.
என்னடா என்னடா கேமராமேன் கீழே சாப்பாடு
மறந்துட்டுங்கடா ஒண்ணு. ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம்.
சொல்லு.
ரெடியா படம் பார்த்தாச்சு. ஃபுல்லா பயங்கரம். இந்த லாஸ்ட் சீன் எல்லாம் ஃபுல்லா கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அந்த அளவுக்கு படம் பயங்கரம், பயங்கரம். அது எப்படின்னா சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு படம் வேற லெவல்ல இருந்துச்சு. நெக்ஸ்ட் இன்னொரு டைம் வரலாம்னு சொல்லிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டைம் வரலாம். அங்க.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.